கருவாடு வெட்டி வச்சுருக்கிறேங்க. வறுக்க போகிறேன். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு தக்காளி. கருவாட்டு குழம்பு. வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுங்க. எல்லாம் கலந்த மிளகா பொடி, மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுட்டேங்க. 2-2.5 ஸ்பூன் போட்டுட்டேங்க. உப்பு அதுலேயே இருக்குங்க கருவாட்டிலேயே. அதனால் நல்லா அந்த மசாலா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டுங்க. கொஞ்சம் கொதிச்சோன்னு தான் கருவாடு போடணும். கொடுவா கருவாடு நல்லா வறுக்கணுங்க. வறுவல் ரெடி. நல்லா பாருங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிட.